இந்த பூமியில காணப்படுகிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இங்கே ஆதாமை ஆசீர்வதிக்கிறார். நீ எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி நீ எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும்? ஆளுகை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் ஆளுகை செய்கிற அதிகாரம். ஹல்லேலூயா. இந்த பூமியில எதிராக இருக்கிற எல்லா வல்லமைகளையும் கீழ்ப்படுத்தி, Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த பூமியில் இருக்கிற எல்லா அதிகாரங்களையும் கீழ்ப்படுத்தி நம்முடைய ஆளுகையை செலுத்துகிற, ஆண்டு கொள்ளுகிற ஒரு வல்லமையுள்ளவனாக தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தார். ஆமென். ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் சகலத்தையும் ஆண்டு கொள். ஆமென். நீ பலுகி பெருகு. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் என்ன செய்ய? கீழ்ப்படுத்து. ஹல்லேலூயா. நீ ஆளுகை செய்வதற்காக நான் உருவாக்கினேன். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்களும் நானும் ஆளுகை செய்வதற்காக அழைக்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகத்தோட வல்லமையை இன்னைக்கு நம்ம உணர்ந்துகிட்டு அந்த இடத்தை விட்டு போகணும். ஹல்லேலூயா. Praise the Lord. Hallelujah.